உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் அகில பாரத வீரமங்கை வடிவு மல்லத்தி மகளிர் அதிகார அமைப்பு தேவேந்திரகுல வேளாளர்களின் ஆக்கப்பூர்வ விழிப்புணர்வுக்காக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் சக்தி சங்கமாகமாகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் திருமதி போதிலட்சுமி அவர்கள் வந்து இன்றைய தினம் சென்னையில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியல் அதிகாரம் என்ற ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கெடுத்தாங்க. இதில் உங்களுடைய வணக்கம் மேடம், உங்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்குது? மக்களுடைய ஒருமித்த கருத்தாக எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்காங்க?
வணக்கம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய இலக்கு அப்படின்றது சென்னையில் நடைபெற்றது வந்து ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக நினைக்கிறேன். ஏன்னா அரசியல் இருந்தால் தான் ஆளுமை செய்ய முடியும். இளைஞர்கள்லாம் வேணும். இந்த காலத்தில் நம்ம வந்து இளைஞர்களையும் அழைத்து இளைஞர்களுக்கு அரசியல் பண்பாடு, கலாச்சாரம், அரசியல் இருந்தால்தான், அரசியல் அமைப்பு சட்டம் இருந்தால்தான் நம்ம வந்து பட்டியலை விட்டு வெளியேற முடியும், நம்ம சமுதாயம் முன்னேற்றம் அடைய முடியும். பொருளாதாரத்தில் இருந்து அனைத்து துறைகளிலும் நாம் முன்னேற வேண்டும் என்றால் அரசியல் நமக்கு வந்து சட்டப்பூர்வமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் அரசியல் அமைப்பு நமக்கு தே கட்டமைப்பு தேவைப்படுகிறது. அந்த அரசியல் கட்டமைப்பு வந்து கடைக்கோடி மக்களிலிருந்து குக்கிராமங்களில் இருந்து நம் அனைவரும் இப்போ சேர்மன்லேருந்து வார்டு தலைவர்லேருந்து மண்டல் தலைவர்லேருந்து நாம் வந்து தனித்தனியாக நின்று ஜெயிச்சாதான் நம்மளுடைய அரசியல் அமைப்பு அரசியல் அமைக்க முடியும். நமக்கு ஒரு முன்னேற்றம் வேணும் என்றால் அரசியல் கட்டமைப்பு கட்டாயம் நமக்கு தேவைப்படுகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் சென்னையில். அது அது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக நான் நினைக்கிறேன்.
மேடம், இப்போ வந்து எண்ணற்ற நபர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்குள்ள வந்து நம்ம வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்கான நமக்கு ஆதரவு வந்து கட்சிகள் கொடுக்கணும், அப்படி கட்சிகளுக்கு ஆதரவு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தையும், தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து தனி தொகுதியில் இல்லாமல் பொது தொகுதிகளில் குறைந்தது நாற்பத்தாறு தொகுதிகளுக்கு மேலாக பொது தொகுதிகளில் போட்டியிடணும், நம்ம மக்கள் சக்தியினுடைய வாக்குகளை வந்து நமக்கான அரசியல் அதிகாரத்துக்கான ஒரு த இதை வந்து நம்ம தக்க வைக்கணும் என்ற கருத்தையும் முன் வச்சுருக்காங்க.
ம் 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 ம்
அதை எந்த அளவுக்கு நீங்கள் பார்க்குறீங்க?
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றது வந்து அது ஒரு சாத்தியம் இல்லாததுமாக தோணுது. ஏன்னா நாள் கம்மியாக இருக்குது. இந்த இது நம்ம முன்னாடியே இந்த இதை வந்து தொடங்கியிருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி இப்போ ஆறில் இன்னும் ஒற்றுமை இல்லை அப்படின்னு தான் நம்ம எல்லாம் சொல்லிக்கிறோம். ஒற்றுமை ஏன் இல்லை அப்படின்றது ஏன்னா எல்லாரும் வேறு வேறு அரசியலில் பயணிக்கிறோம். இந்த அரசியல் கட்சிக்காரங்க நம்ம எதுவும் சொல்லிடுவாங்களோ, அந்த அரசியல்காரங்க எதுவும் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்கள தான் நம்ம வாழ வச்சுக்கொண்டு இருக்கோம். ஆனால் நம்ம வாழணும் அப்படின்னா தனித்தனி தொகுதியில் நிற்கிறது தான் நமக்கு ஒரு வாய் சிறந்த வாய்ப்பு. அது நம்முடைய கையில் தான் இருக்குது. தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு யார் இப்போ உதவி செய்ய போகிறாங்க அப்படின்ற மனநிலை இல்லை. சில கட்சிகள் நம்ம நினைச்சு பார்க்குறதே இல்லை.
மேடம், நீங்கள் இன்னும் வந்து நீங்கள் அடுத்தவங்க உதவி செய்வாங்க அப்படின்ற ஒரு பார்வையை தான் நீங்கள் பார்க்குறீங்க.
ம் ஆ
இரண்டா இத்தனை ஆண்டுகளாக வந்து இப்போ பாரதிய ஜனதா கட்சி வந்து மத்திய அரசு வந்து தமிழக அரசுக்கு மக்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பட்டியல் வெளியேற்றத்திற்காக விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்கிறதையும் பரிந்துரை செஞ்சு பதினேழாயிரத்தி இருபது பார் நாலு அந்த கோப்பு மனுவை தமிழக அரசுக்கு அனுப்பிட்டாங்க.
ஆமாம்,
இப்போது ஐயா தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய குரு பூஜை விழாவாக இருக்கட்டும், அரசு விழாவாக இருக்கட்டும், இதிலெல்லாம் அரசு சார்பாக பங்கெடுத்தாங்க. எந்த ஒரு அந்த பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி இது வரைக்கும் பேசவும் இல்லை, இந்த முன்னெடுக்காமல் இருக்கிறாங்க.
முன்னெடுக்கவில்லை. அதை தான் நானும் சொல்கிறேன்.
இப்போ வந்து இந்த அடுத்து வந்து இப்போ மணிமண்டபம் திறப்பு விழாவும் இருக்குது, இதில் மக்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்
அப்படிப்பட்ட சூழ்நிலையும் இப்போ தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரப்போகிற சூழ்நிலையில் அப்போ இவங்க எடுக்கிற கருத்து வந்து கரெக்டான முறையாக தானே இருக்குது. பொது தொகுதிகளில் நம்ம ஓட்டை பிரிப்போம், அப்படின்னாலும் அப்போ வெற்றி பெறவர்களுக்கான ஒரு வாய்ப்பு, நம்ம ஓட்டை வந்து வெற்றி பெறுறோம் இல்லை அதுக்கான அரசியல் அதிகாரத்துக்கான வாக்கு சக்தியை பெறுவோம்.
ஆமாம்,
இது வெற்றி பெற இன்னும் விரி அந்த விழிப்புணர்வை நீங்கள் உருவாக்குங்க, அதுக்கு தானே இப்போ பேசுகிறாங்க.
அதற்கு இன்னும் விழிப்புணர்வு தேவை. அந்த அது அதை தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
சரி.
அந்த நம்ம கட்சிகளவே நம்ப வேண்டாம்.
ஆ
நமக்கு நாமே வந்து திட்டத்தை உருவாக்கிக்கிறதா இந்த ரெண்டாயிரத்தி இலக்கே.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய இலக்கு வந்து நமக்கு நம்ம நமக்கு நாமே திட்டத்தை தீட்டி நம்மால் முடியும், நம் நம்முடைய சக்தி நிறைய இருக்கு, எல்லாரும் இணைந்து ஒரு வழியா நம்ம ஒரு வழி பாதையா போகுன்ற முயற்சி தான் இது.
ம் கண்டிப்பாக மேடம், பட்டியல் வெளியேற்றம் தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இலக்கு.
ம் ஆமாம்,
பட்டியல் வெளியேற்றம் அடைந்துட்டாலே அது அரசியலாக இருக்கட்டும், எந்த விதமாக இருந்தாலும் பொது அரசியல்லாம் நீங்கள் வரும்பொழுது அது வந்து அரசியல் வந்து இதை விட வீரியப்படுத்தும். அதற்கான ஒரு சூழலை இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஒரு தேர்தலாக அமையட்டும்.
கண்டிப்பாக உருவாக்கும்.
பட்டியல் வெளியேற்றத்தை அடைவதற்காகவே மக்கள் விரும்புகிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதற்கான முன்னெடுப்புகளையும் அரசியல் அதிகாரத்தை நோக்கி நீங்கள் பயணிங்க. மிக்க மகிழ்ச்சி மேடம், இவ்வளோ நேரம் எங்களுடன் உறவாடினது.
அதே மாதிரி தான் இப்போ நானுமே வந்து பெண் சக்திகளை உருவாக்க வேண்டும்.
ம்
பெண்களுக்கான விழிப்புணர்வு கண்டிப்பாக நமக்கு தேவைப்படுது. அதற்காக நான் வந்து மகளிர் ச சக்தி சங்கமம் என்ற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சுருக்கேன். இதில் வந்து ஆளுமை மிக்க நூறு பெண்களை தேர்ந்தெடுக்கிறோம். இருபத்தஞ்சு உயர்மட்ட குழுக்களையும் நாங்கள் தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு கிராமங்களுக்கும் சென்று விழிப்புணர்வு கொடுக்குறோம். நம்முடைய அரசியல் அரசியல் தலைவர்களை சந்தித்தல், பாரத பிரதமரை சந்தித்தல், அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்தல், அதே மாதிரி நம்முடைய சங்க தலைவர்கள், நம்முடைய தேவேந்திர குலத்தில் எத்தனை தலைவர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் அன அனைத்து தலைவர்களையும் சந்தித்து ஒரு சங்கமமாக பெண்கள் உருவாக்க வேண்டும் என்று இந்த ஒரு நிகழ்ச்சியை நான் ஏற்பாடு செஞ்சிருக்கேன். இதில் இந்த இதில் வந்து தேவேந்திர குல மண்டபத்தில் வந்து நூறு பேருக்கு பயிற்சி வகுப்புகள் கொடுக்குறோம். இந்த பயிற்சி வகுப்பில் ஆண்களும் பெண்கள் அனைவருமே கலந்து இந்த பயிற்சி வகுப்புகளில் வந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர்கள் பண்பாடு, கலாச்சாரம், அந்த விழிப்புணர்வுகளெல்லாம் நாங்கள் கொண்டு வரோம். இப்போ நம்ம வந்து இன்னும் இலவசம் இலவசத்தை தான் விரும்புகிறாங்க எல்லாரும். அந்த இலவசம்லாம் நமக்கு வேண்டாம். நம்முடைய ஓட்டு வங்கியை இலவசமாக இலவசத்துக்கு நம்ம போகவே கூடாது. நம்முடைய ஓட்டு எங்களுக்கு யாருக்குமே இலவசமே வேணாம், எங்கள் ஓட்டு எங்களுக்கே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தொகுதியிலையும் நம்மளே நிற்க வச்சு பெண்கள், ஆண்கள் அனைவரும், இளைஞர்களையும் பெண்களையும் முன்னிலைப்படுத்தி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். அரசியல் அதிகாரம் தான் நம்முடைய ஆளுமை. ஆளுமை மிக்க சக்திகளை உருவாக்க அரசியல் நம்முடைய அரசியலாக இருக்க வேண்டும் என்று அனைவருக்கும் என்னுடைய வாய்ப்பளித்த ஐராவத மீடியாவுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி மேடம். வணக்கம் மேடம். ஓ.